1961இல் டாக்டர் கலைஞர் அவர்கள் கண்ணோயினால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்த வேளையில் அவரை காண சென்ற சிராஜுல் மில்லத் அவர்கள் ஒன்றை சொன்னார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் எங்களின் ஒப்பற்ற தலைவர் காயிதே மில்லத் அவர்களை நேரில் சந்தித்து பேசினால் நல்ல சூழல் உருவாகும் என்றவுடன் நீங்களே அதை செய்யுங்கள் என்று கலைஞர் கூற, சிராஜுல் மில்லத் அவர்கள் அண்ணாவிடத்திலே சென்று நீங்கள் காயிதே மில்லத்தை சந்திக்க வர வேண்டும் என சொல்லவும், குரோம்பேட்டையிலே இருந்த காயிதே மில்லத் அவர்களுடைய இல்லத்துக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் சென்று 2 மணி நேரம் அவர்கள் உரையாடியதன் விளைவாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்திய யூனியன் MUSLIM LEAGUE இயக்கத்திற்கும் உடன்பாடு ஏற்பட்டது. நாட்டு பிரிவினை ஏற்பட்டு 47ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17, 18 தேதிகளில் கராச்சி மாநகரில் இந்திய MUSLIM LEAGUE என்ற அந்த பெயரில் அதற்கு முன்பிருந்த முஸ்லிம் லீக்கினுடைய அந்த கூட்டத்தில் 2 பகுதிகளாக பாகிஸ்தானின் முஸ்லிம் லீக்குக்கு லியாகத் அலிகான் தலைவர், INDIA விலே இருக்கக்கூடிய முஸ்லிம் லீக்குக்கு காயிதே மில்லத் தலைவர் என்று சொன்ன பிறகு லியாகத் அலிகான் எழுந்து, உங்களுக்கு ஏதாவது INDIA விலே தொல்லை ஏற்படுமானால் எங்களை நாடுங்கள், நாங்கள் எல்லா உதவிகளும் செய்கிறோம் என்றவுடன் உடனே எழுந்து மறுத்து, ஒரு காலம் உங்களை நாங்கள் நாட மாட்டோம், நீங்கள் இந்த MUSLIM LEAGUE இயக்கத்தில் இருக்கக்கூடிய கருவூலத்தில் நிதியில் ஒரு பாதியை எங்களுக்கு தருவதாக சொன்னதையே நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, சல்லி காசும் வாங்க மாட்டோம், நாங்கள் உங்களிடத்தில் நாடி வர மாட்டோம். ஆனால் ஒன்றை கேட்கிறேன், இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களான இந்து சமயத்தை சேர்ந்த மக்களுக்கு எந்த தொல்லையும் நேர்ந்து விடாமல் நீங்கள் பாதுகாக்க வேண்டியது உங்கள் கடமை என்று அங்கே சொல்லிவிட்டு வந்து 1948 மார்ச் 10ஆம் நாள் ராஜாஜி மண்டபத்திலே INDIA வினுடைய அந்த MUSLIM LEAGUE அமைப்புக்கு ஒரு உருவகம் கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் தான் இந்திய யூனியன் MUSLIM LEAGUE என்ற அமைப்புக்கு காயிதே மில்லத் அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்.